வணக்கம் friends, welcome to our channel Life Lessons. இன்றைக்கி சிவபெருமானை உணர்வதற்கு நம்மளுக்கு எவ்வளோ நாள் டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாக நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். அதாவது சிவபெருமான் வந்து ஒரு எளிமையான ஒரு கடவுள். அவர் வந்து நம்மள்கிட்ட எதுவுமே வந்து பெரிய பெருசாக எதுவுமே எதிர்பார்க்க மாட்டார். நம்ம ஒரு அஞ்சு ரூபாய்க்கு ஒரு ரோஜா பூ வாங்கி படைச்சாலும் சரி, ஒரு சொம்பு தண்ணியை சிவலிங்கம் மேலே அபிஷேகம் செஞ்சாலும் சரி, அது அவர் ஒரு பெரிய விஷயமா ரொம்ப மனசு ரொம்ப அன்பாக எடுத்துக்கிடுவார் ஃப்ரெண்ட்ஸ். அதை அதை ஏ ஏற்றுக்கிட்டு நம்ம வேண்டுதலை அவர் நிறைவேற்றி வைப்பார். அதனால் சிவனோட அருளை பெறுவதுங்கிறது ரொம்ப ஈஸி. நீங்கள் வந்து உண்மையான அன்போடையும் தூய்மையான அன்போடையும் உண்மையான பக்தியோடையும் நீங்கள் அவரை வழிபட்டிங்கன்னா சிவனுடைய அருளை பெறுவதும் சிவனுடைய சிவன் இருப்பதை உணர்றதையும் வந்துட்டு ரொம்ப ஈஸியாகவே நம்மளால் பண்ண அடைய முடியும் ஃப்ரெண்ட்ஸ். நான் என்னோடய பர்சனல் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா என்னோடய birthday two thousand nineteen October ninth அன்றைக்கி தான் நானே தேடி போனேன் ஒரு சிவன் கோயில். அன்னையிலேருந்து தான் நான் சிவனை நான் தீவிரமாக வழிபட ஆரம்பித்தேன். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப வரன் தேடிட்டு இருந்தாங்க. எனக்கு கல்யாணம் ஆகுமா அப்படிங்கிறதே ஒரு சந்தேகமாக இருந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் எனக்கு கல்யாணம் ஆச்சு மார்ச்சில். ஸோ அப்போ அந்த அந்த ஏற்பாடெல்லாம் ரொம்ப ஸ்பீடாக கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே எல்லாமே அமைஞ்சிருச்சு எனக்கு கல்யாணம். So within January thirty first எனக்கு பொண்ணு பார்க்க வந்தாங்க. ஃபெப்ரவரி டுவெண்ட்டி ஃபிஃப்த் வந்து எனக்கு என்கேஜ்மெண்ட்டு, மார்ச் டுவெண்ட்டி ஃபோர்த்து எனக்கு கல்யாணம். ஸோ எல்லாமே டக்கு டக்குன்னு கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே எப்படியோ முடிஞ்சு போச்சு கல்யாணம். ஸோ அதெல்லாம் அந்த ப்ராசஸ்லாம் நடக்கும்போது நான் அப்படியே யோசிச்சுட்டு இருந்தேன். சிவனோட எனக்கு புரியுது, சிவனோட அருளால் தான் சிவனாக பார்த்து எனக்கு அமைச்சு கொடுக்குற வாழ்க்கை தான் இது, சிவனோட அருளால் தான் எனக்கு இந்த கல்யாணம் நடக்குது அப்படிங்கிறத எனக்கு நல்லா தெளிவாக உணர முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஸோ பார்த்திங்கன்னா அப்போது அக்டோபர் நைன் டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து March twenty fourth twenty twenty one வைங்க, ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ்லேயே எனக்கு வந்துட்டு அவரோட அருள் எனக்கு புரிய ஆரம்பிச்சது. அவருடைய அவருடைய ப்ரெசன்ஸ் எனக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்களும் வந்து ஒரு சிவபெருமானுடைய பக்தராக ஆகணும்னு நினைக்கிறீங்களா? அவரோட அருள் பெறணுன்னா நீங்கள் உண்மையான அன்போடையும் பக்தியோடையும் அவரை நோக்கி கூப்பிட்டு பாருங்கள். அவரோட அருளும் அவருடைய ப்ரெசன்ஸும் உங்களாலையும் ஃபீல் பண்ண முடியும். ஈவன் ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸில் கூட அது நடக்கலாம். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி. வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.